அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாம் எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் பணம் வீட்டில் தங்கவே மாட்டுது அப்படின்னா செலவாகிக்கிட்டே இருக்குது, வீட்டில் சுத்தமாக பணமே தங்க மாட்டுதுன்னா நீங்கள் பண்ணுற தவறு இதுதாங்க. அந்த தவறு என்ன, அந்த தவறை எப்படி திருத்திக்கிறது, பணத்தை எப்படி தக்க வைக்கிறது வீட்டில், அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் டெய்லியும் ஆன்மீக தகவல்களும் பண பரிகாரங்களும் டெய்லியும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் எவ்வளோ தான் ஓடி ஓடி சம்பாதிச்சாலும் வீட்டில் பணம் தங்கவே மாட்டுதுன்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறீங்களா? அப்போ நீங்கள் பண்ணுற தவறு இதுதாங்க. நீங்கள் மாத சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை என்ன வாங்குறவங்களா இருந்தாலுமே சரி, வார சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, 40,000 30,000 50,000 எவ்வளவு சம்பாதிச்சாலும் வீட்டில் தங்கவே மாட்டுதுன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான வீடியோ தாங்க இது. நம்ம பண்ணுற மிகப்பெரிய தவறு என்ன தெரியுங்களா? நம்ம வீட்டில் இப்போ பணம் வைக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு இடத்துல நம்ம வைக்கிறது கிடையாது. கண்ட இடத்துல செல்ஃபில் கொஞ்சம், சாமி ரூமில் கொஞ்சம், அடுத்து உங்கள் பீரோவில் கொஞ்சம். இப்போ 2 பீரோ ஒரு வீட்டில் இருக்குது, இல்லை 3 பீரோ இருக்குன்னா 3 பீரோலையும் காசை தனித்தனியாக வைக்கிறது, உங்கள் மகன் காசு தனியாக, மக காசு, அப்படி எல்லாத்தையுமே தனித்தனியாக வைக்கிறது. இது எல்லாமே நீங்கள் பண்ணுற தவறுங்கள்ங்க. செல்ஃபில் இப்போ சில்லற காசாக இருக்கட்டும், இல்லை எதாக இருக்கட்டும், கண்ட இடத்துல போட்டுறது. அப்படி நீங்கள் போடுறது மூலமாக மகாலட்சுமி வந்து நீங்கள் மதிக்காததுக்கு சமமாக அமைஞ்சிருங்க. ஏன்னா பணத்துக்குன்னு ஒரு மரியாதை தரணும், பணத்துக்குன்னு ஒரு இடம் இருக்குது. அப்படி நீங்கள் ஒரு இடத்துல வைக்காமல் இப்படி கண்ட இடத்துல போடுறது மூலமாக நீங்கள் மகாலட்சுமியவே அது அவமானப்படுத்துறதுக்கு சமமாக அமையுங்க. அதனால மேக்ஸிமம் உங்கள் வீட்டில் பணம் தங்காதுங்க. பணம் எவ்வளோ தான் சேர்ந்தாலும் உடனே அது செலவாயிடுங்க. முன்னோர்கள் காசை எப்படி சேர்த்து வச்சுருக்காங்கன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. கஜானாவில் வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா பணம் வைக்கிறதுக்குனே பணப்பெட்டின்னு சொல்லிட்டு தனியாக வச்சுருப்பாங்க. அதுலேயும் அதில் மஞ்சள் குங்குமம் இட்டு சந்தனம், மஞ்சள், குங்குமம் எல்லாமே வச்சு அதுக்கு செவ்வாய் வெள்ளி தீபதூபம் காட்டுவாங்க. அப்படி அந்தளவுக்கு மகாலட்சுமிக்கு மதிப்பு கொடுத்து வணங்கினவங்க தான் நம்ம முன்னோர்கள். அதனால அவங்கக்கிட்ட நிறையவே காசு எப்போவுமே தங்கிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போ நம்ம காசு நம்ம கையில் இருக்குன்றதுக்காக கண்ட இடத்துல சமையல் ரூமில் கொஞ்சம் வச்சிடுறது, செல்ஃபில் கொஞ்சம் வச்சிடுறது, இப்படி பிரித்து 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 காசை வைக்கும்போது காசு வந்து நம்ம கையில் தங்கவே தங்காதுங்க. கண்டிப்பாக அது செலவு தாங்க ஆகும். அப்போ காசை எங்கே தான் வைக்கலாம்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக உங்களோட உண்டியல் இப்போ வந்துட்டு சமையல் அறையிலன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சரை பெட்டியில் வைக்கலாம். ஏன் அஞ்சரை பெட்டியில் வைக்கலாம்னா, அஞ்சரை பெட்டின்றது வந்து மகாலட்சுமியோட சீதனமாக கருதப்படுது. அதனால நீங்கள் அஞ்சரை பெட்டியில் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி உங்களோட சாமி அறையில் வந்துட்டு நீங்கள் உண்டியல் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா சேர்த்து வைக்கிறதுக்காக அதில் போடலாங்க. அப்புறம் உங்கள் பீரோவில் தாங்க வைக்கணும். வேறு எந்த இடத்துலையும் இந்த செல்ஃபில், துணிக்கு கீழே, சிலர் வந்துட்டு துணிக்கு கீழே இப்படியெல்லாம் வைப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்புங்க. அப்படி நீங்கள் வைக்கிறது மூலமாக உங்களுக்கு காசு வந்துட்டு விரயம்தான் ஆகுமே தவிர பணம் சேரவே சேராதுங்க. உங்களோட பீரோவில் வையுங்க. எல்லா காசையுமே ஒரே தான் சேர்த்து நீங்கள் வையுங்க.
நீங்கள் பீரோவில் வைக்கிற காசுக்கு அதே மாதிரி செவ்வாய் வெள்ளி கண்டிப்பாக தூபம் காட்டணுங்க. நீங்கள் எல்லாத்துக்குமே படங்களுக்கு, சாமி படங்களுக்கு நீங்கள் சாம்பிராணி புகை காட்டுறீங்களா, அதே மாதிரியாக மகாலட்சுமி குடியிருக்கிற இடமான உங்களோட பீரோவில் இருந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக தீப தூபம் காட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மகாலட்சுமியை உங்கள் வசப்படுத்தி நீங்கள் வச்சுக்கிறதுக்கு சமமாக அமையுங்க. இப்போ வியாபாரம் பண்ணுற இடத்துலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்களோட கல்லாப்பட்டிக்கு எப்பயுமே காலையில் வந்த உடனே அதை பத்தி பொருத்தி சாமி கும்பிட்டுட்டு தான் அவங்க அந்த பிஸ்னஸையே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி தாங்க மகாலட்சுமிக்கு வந்துட்டு எப்பயுமே நீங்கள் தகுந்த மரியாதை கொடுக்குறப்ப அவங்களும் உங்களுக்கான மரியாதையை ஏற்றுக்கிட்டு உங்ககிட்ட எப்பயுமே தங்கி இருப்பாங்கன்றது தாங்க ஐதீகம். அதே மாதிரி மகாலட்சுமி இருக்கிற இடம் வந்து எப்பயுமே வாசனைக்குரியதாக இருக்கணுங்க. நீங்கள் பீரோவில் இப்போ காசு வைக்கிறீங்கன்னா அந்த இடம் எப்பயுமே வாசனைக்குரியதாக இருந்தால் பணம் உங்கள் கையில் இருந்து கண்டிப்பாக வெளியேறாதுங்க. உங்ககிட்ட எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ வாசனையாக இருக்கணும்னா அந்த இடத்துல நீங்கள் என்ன பொருள் வைக்கணும்னா, முக்கியமாக எப்பயுமே உங்கள் பீரோவில் இருக்க வேண்டிய மூணே மூணு பொருளுங்க. அந்த 3 பொருள் என்னென்னா, பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் கண்டிப்பாக இருக்கணுங்க. அது எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை ஆற்றலை உருவாக்கும். பணத்தை அதிகமாக தக்க வைக்குங்க. அதனால பச்சை கற்பூரம் வைங்க. அதே மாதிரி ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், இந்த 3 பொருளையுமே ஒரு டப்பாலையோ இல்லை ஒரு துணியிலையோ கட்டி உங்களோட பீரோவில் நீங்கள் காசு வைக்கிற இடத்துல நீங்கள் வச்சுருங்க. இந்த 3மே பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியதுங்க. இந்த 3 இருக்கிற இடம் அதே மாதிரி எப்பொழுதுமே வாசனையாக இருக்குங்க. நீங்கள் பீரோவை திறக்கும் போதே அந்த வாசனை வர்ற மாதிரி இருக்கணுங்க. கண்டிப்பாக இப்படி இருக்கும் பொழுது உங்களோட பணம் உங்கள் கையை விட்டு எப்பயும் போகாதுங்க. எப்பயும் வீண் செலவு ஏற்படாது. சுப செலவுகள் வேணால் ஏற்படலாமே தவிர வீண் செலவுகள், அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு இப்படி கெடுதல் செலவு எதுவும் ஏற்படாத மாதிரி கண்டிப்பாக இது அமையுங்க. அந்த 3 பொருட்களையும் அதே மாதிரி 48 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் மாற்றிடுங்க. அதே மாதிரி உங்களோட கையில் ஏதாவது யாகம் வளர்த்த காயின் கிடச்சிச்சின்னா, இப்போ சில இடத்துல வந்து கும்பாபிஷேகம் இப்படியெல்லாம் வச்சாங்கன்னா யாகம் வளர்த்துருப்பாங்க இல்லையா, இல்லை உங்கள் வீட்லேயே யாகம் வளர்த்திங்கன்னா அதில் வந்துட்டு நம்ம காயின்லாம் போட்டு வச்சுருப்பாங்களா, அந்த காயின் ஏதாவது 1 ரூபாயோ 2 ரூபாயோ அது எவ்வளோ ரூபாயாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு காயின் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா உங்களோட பீரோவில் வச்சிங்கன்னா நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு பணம் உங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்குங்க. அடுத்து நீங்கள் பண்ணுற மிகப்பெரிய தவறு என்ன தெரியுங்களா? செவ்வாய் வெள்ளி இந்த 2 நாளுலேயும் பாகக்காய் சமைக்கிறதுங்க. கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையை தாண்டி வெள்ளிக்கிழமைன்றது மகாலட்சுமிக்கு உரிய நாளுங்க. அந்த நாளில் கசப்பு காயான பாகற்காயை சமைக்கும் பொழுது கண்டிப்பாக விரக்தி ஏற்பட்டு அவங்க உங்ககிட்ட கண்டிப்பாக விரய செலவுகளை அதிகப்படுத்துவாங்கங்க. அதனால வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த 2 நாள்லையும் பாகக்காய் சமைக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி செவ்வாய் வெள்ளி இந்த 2 நாளுலையும் kalluppu ஜாடியை வந்துட்டு நீங்கள் க்ளீன் பண்ணக்கூடாதுங்க. இப்போ உங்களுக்கு உப்பு தீந்து போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் மற்ற நாளில் அதை க்ளீன் பண்ணி உப்பு வாங்கி கொட்டி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அதே மாதிரி உப்பு தீரவே கூடாதுங்க. ஜாடியில் முழுமையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பாதி ஜாடிக்கு வந்துருச்சுனாலே நீங்கள் அதை கொட்டி வச்சுருங்க. மறுபடியும் வாங்கி அதை ஃபில் பண்ணி வச்சுடுங்க. இல்லை தீந்துருச்சு அதை கழுவணும்னு சொன்னால் திங்கக்கிழமையோ இல்லை புதன்கிழமை அப்படி நாட்களில் சனி ஞாயிறில் கழுவுங்க. செவ்வாய் வெள்ளி கண்டிப்பாக நீங்கள் உப்பு ஜாடியை கழுவுறது மூலமாக மகாலட்சுமியவே நீங்கள் வேணாம்னு சொல்கிறதுக்கு அர்த்தமாக அமைங்க. ஏன்னா கல்லுப்புன்றது மகாலட்சுமி குடியிருக்கிற இடங்க. அதை நீங்கள் செவ்வாய் வெள்ளி கழுவும் பொழுது அவங்கள நீங்கள் வேணாம்னு சொல்கிறதுக்கு அர்த்தங்க. அப்படி நீங்கள் செய்யும் பொழுதும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணம் தங்கவே தங்காதுங்க. அதனால் இந்த தவறை இனிமேல் நீங்கள் செய்யாதீங்க. வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக யாருக்கும் நீங்கள் பணம் தராதீங்க. யாராவது கடன் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா இன்னும் பணம் கேட்டு வந்தாங்கனாலும் அவங்களுக்கு கொடுக்காதீங்க. இல்லை கடனாக அவங்கக்கிட்ட கேட்டு வந்தாங்கனாலும் நீங்கள் கண்டிப்பாக பணம் கொடுக்கக்கூடாதுங்க. அதுவும் லைட்டு போட்டதுக்கப்புறம் பணம் யாருக்குமே கண்டிப்பாக கொடுக்கவே கூடாதுங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உரிய நாள். அதுவும் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நீங்கள் லைட்டு போட்டதுக்கப்புறம் மகாலட்சுமி உங்கள் கூடயே இருப்பாங்கன்றது ஒரு ஐதீகங்க. அப்போ நீங்கள் பணத்தை அடுத்தவங்களுக்கு கொடுக்கும் பொழுது மகாலட்சுமியவே தூக்கி அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு சமமாக அமையுங்க. அப்படி நீங்கள் அடுத்தவங்களுக்கு பணம் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணம் தங்கவே தங்காதுங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை கல்லுப்புக்கு யாருக்கும் தானமாகவோ, அதாவது யாராவது கேட்டு வந்தாங்க உங்ககிட்ட கடனாக கேட்டு வர்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக kalluppu மட்டும் யாருக்குமே கொடுக்கவே கொடுக்காதுங்க. அதையும் நீங்கள் மகாலட்சுமியை தூக்கி கொடுக்கறதுக்கு சமமாக அமையுங்க. இந்த சின்ன சின்ன தப்புக்கள்லாம் நீங்கள் திருத்திக்கங்க. பணம் வீட்டுக்கு வருது, வந்து செலவாகுதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த சின்ன தவறுகள்லாம் நீங்கள் திருத்திக்கிட்டாலே பணம் வந்து உங்கள் வீட்டில் தங்க ஆரம்பிக்குங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் பண்ணுவாங்க. பணம் வர்றவங்களுக்கு சரி, எங்களுக்கு பணமே வரமாட்டது மேம், பணம் அதிகமாக வர்றதுக்கு ஏதாவது சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கும் வழி இருக்குங்க. எதுக்குமே இந்த உலகத்தில் வழி இல்லைன்னு இல்லைங்க. ஜோதிடத்தில் எல்லாத்துக்குமே வழி இருக்குது. பணம் உங்களுக்கு வரணும்னு சொல்கிறவங்களுக்கான பதிகத்தை வந்துட்டு நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேங்க. பணம் வர்றதுக்கு இந்த பதிகத்தை நீங்கள் வாசிச்சிங்கனாலே டெய்லியும் ஒரு தடவைனாலும் நீங்கள் பார்த்தே வாசிச்சிங்கனாலே போதுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணம் வரும்ன்றது தாங்க ஐதீகம். அது மகாலட்சுமியோட பதிகங்க. அதை நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.